ஹலோ காய்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உங்களோட JAPANESE HRIT channel தான். வாங்க இன்னைக்கான கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கான கதைக்கு நம்ம வச்சிருக்க பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாலியும் அவளையும் ஒரே நேரத்தில் போட்ட அப்பார்ட்மெண்ட். இதுதான் இந்த எபிசோடுக்கு நம்ம வச்சிருக்க பேர். வாங்க உள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். எடுத்த உடனே ஒரு ஜப்பான் அம்மா தன்னோட குழந்தைக்கு சோறு கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கா. கட்டின சொத்தை பிள்ளைகிட்ட கொடுத்து, குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வாம்மா அப்படின்னு சொல்லி அமுச்சு வச்சுட்டு இந்த ஆத்தாக்காரி தான் வேலை செய்கிற இடத்துக்கு போகிறா. வேலை செய்யும் போது இவ ஒரு மாதிரி இருக்கா. ஒரு மாதிரி இவ சோகமாக இருக்கிறத கூட வேலை செய்கிற இன்னொருத்தவன் நோட் பண்ணுறான்ப்பா. அப்படி நோட் பண்ண அவன், ஏங்க நீங்கள் சோகமாக இருக்கீங்க அப்படின்னு கேட்க, என்ன பண்ணுறது, எனக்கு பணத்தேவை அதிகமாக இருக்குது அப்படின்னு அவ சொல்ல, பணம் தானங்க நான் தரேன், எவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் கேட்க, இவளோ எனக்கு 20,000 ரூபாய் ஜப்பான் நாட்டோட எண்ணில் வேணுங்க அப்படின்னு சொல்லி இவ சொல்ல, அதுக்கு என்ன சாயங்காலம் எங்கள் வீட்டுக்கிட்ட வாங்க நான் தரேன் அப்படின்னு சொல்லி காசை தந்து அமிச்சிட்றான். இப்போதான் இவ தன்னை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறா. இவ புருஷன் இவளை விட்டு போயிட்டானா. இப்போ இவ தனியாக தான் இருக்கா. பள்ளிக்கூடம் படிக்கிற தன்னோட சின்ன பொண்ணையும் வச்சுக்கிட்டு இருக்கா. இவ இவ்வளோ பெரிய பொண்ணுக்கு தாயினே சொல்ல முடியாது. சும்மா தழுக்கு முழுக்குன்னு மேலழகு பஞ்சு மாதிரி இருக்கும் இவளுக்கு. குதிரை ஓட்டத்துக்கு அளந்து எடுத்த மாதிரி முடி, கடிக்கிறதுக்கு காதுகள் ரெண்டும் ரப்பர் கேக்கு மாதிரி வச்சுக்கிட்டு இவ சும்மா அழகா இருப்பா. பஞ்சு மத்திக்கு துணி போட்ட மாதிரி இருக்க இவளை தான் கூட ஃப்ரெண்டா வச்சுக்கணும்னு சொல்லிட்டு யாருக்கு தான் தோணாது. ஃப்ரெண்டா வச்சா கொஞ்சம் கொஞ்சமா வச்சுக்கலாம் அப்படின்னு தான் தோணும். அந்த மாதிரி குட்டி தான் இவ. இவளை ஃபோட்டோவை மேலே பாருங்க, உங்களுக்கே ஆசை வரும். ஆன்ட்டி மாதிரியா இருக்கா.
சும்மா வச்சு இறக்கலாம் அந்த மாதிரி தான் இருக்கா.
இப்போ வாங்க கதைக்குள்ள போவோம். இவ ஏன் கடன் வாங்குறா அப்படின்னு சொன்னா, இவன் புருஷன் விட்டு போனதுனால வீட்டு லோன், ஈபி லோன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் கடன் வச்சிருக்கலாம். இப்படி கடன் அடைக்கிறதுக்கு தான் பார்ட் டைமா இந்த சூப்பர் மார்க்கெட்டில் வேலை செய்கிறா. இப்படி சூப்பர் மார்க்கெட்டில் வேலை செஞ்சாலும் இவளுக்கு காசு பத்தலை. அதனால தான் அவள் ஃப்ரெண்டான இந்த பையன்கிட்ட கடன் வாங்கியிருக்கா. 20,000 ரூபாயில ஆரம்பித்த இவளோட கடன் இப்போ 1.5 லட்சத்துக்கு போயிடுச்சு. இப்படி 1.5 லட்சம் கடன் வாங்கி வச்சிருக்க இவகிட்ட எப்போதான் என் காசை திருப்பி தருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் கேட்க, அதுக்கு இவளோ நான் தந்துறேங்க நான் தந்துறேங்க அப்படின்னு சொல்கிறா. அப்படியே இவ சொல்லிக்கிட்டு இருக்கும் போது ஒரு கண்டிஷனில் வெறுத்து போய் அவனும், சரி சரி சீக்கிரம் தரேன் வழியை பாருங்க, இந்த 1.5 லட்சம் இருந்துச்சுன்னா நான் வெளியே போய் ஒரு பொண்ணை செட்டப் பண்ணியிருப்பேன், நான் சொல்கிறதெல்லாம் அவ செஞ்சிருப்பா, இதை சொல்லிக்கிட்டே ஒரு வேலை வேணா பண்ணுங்க, நீங்கள் காசை பணமாக தர வேணாம், பதிலாக வேற வழியாக நீங்கள் தர முடியுமா அப்படின்னு சொல்லி இவன் கேட்குறான். கேட்டுட்டு சரி சரி அதெல்லாம் நீங்கள் பண்ண மாட்டீங்கன்னு தெரியும், சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் கிளம்பவும் ஆரம்பிக்கிறான். கிளம்புன அவனை கையை பிடிச்சி இழுத்து தான் பக்கத்தில் நிறுத்தி, நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் நான் செஞ்சா காசை கேட்க மாட்டீங்கல்ல அப்படின்னு இவ சொல்ல, நான் ஆசைப்பட்டதெல்லாம் அப்போ நீங்கள் செய்வீங்களா அப்படின்னு இவன் கேட்குறான். நான் செய்கிறேன் தானே சொல்கிறேன், ப்ளீஸ் நான் செய்கிறேன், எனக்கே அந்த உதவி செய்யுங்க அப்படின்னு இவன் மறுபடியும் சொல்ல, இவ்வளோ பெரிய உதவி நீங்கள் எனக்கு செய்கிறீங்க, நான் செய்ய மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்ல, நடு ஹால்லையே இவன் முட்டி போட்டு அவனுக்கு சும்மா வேற லெவலில் சர்வீஸை பண்ணி விட ஆரம்பிக்கிறான். இவ போட்டிருக்க துணிக்கும் இவ இருக்கிற வெள்ளைக்கும் அந்த துணியோட இவ முட்டி போட்டு பண்ணும்போது சும்மா வேற லெவலில் இருக்குன்னே சொல்லலாம். இவ பண்ண பண்ண அதை அவன் வாங்க வாங்க வேற லெவலில் அங்கே நடக்குது. இப்படி இந்த நடந்து முடிஞ்சோடனே இந்த முட்டி சர்வீஸ் போதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்புறான். இதோட இந்த மாதத்துக்கான வட்டியை அவ கொடுத்து முடிச்சிட்டானே சொல்லலாம். இப்படி அடுத்த மாதம் இவன் என்ன பண்ண போறான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பகுதி 2க்கு வாங்க.